Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையானவர்களே, ஒரு நாள் செங்கடலுக்கு முன்பாக மோசே நிற்கிறான். கடலை பார்க்கிறான். பயங்கரமாயிருக்கிறது. ஒரு பெரிய அலை மும்முரிக்கிறது. அவனால் யோசிக்கிறான், இந்த கடல் நமக்கு தடையாயிருக்கிறதே, நான் கானானுக்கு செல்ல வேண்டும், எப்படி போவது? பயங்கரமாய் யோசித்தான். என் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னார், நீ பயப்படாதே, என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும் என்றார். உடனே கர்த்தருடைய வார்த்தையை நினைவு கூர்ந்த அவன் செங்கடலிலே காலை வைத்தான். செங்கடல் இரண்டாக பிளந்தது. அக்கறைக்கு கடந்து போனான். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து அதை தான் சொல்லுகிறார். பயங்கரமான காற்று, பயங்கரமான புயல், மோதியடிக்கிற மழை, பயங்கர சீற்றத்தோடு இருக்கிற மும்முரிக்கிற சூழ்நிலை, என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த சூழ்நிலையில பிள்ளைகளுக்காக அட்மிஷனுக்காக காலேஜ் காலேஜாக ஏறி இறங்க வேண்டுமே. பல தூரமான மைல்கள் நீங்கள் பேருந்திலோ அல்லது பிற வாகனத்திலோ நீங்கள் போய் வர வேண்டுமே. உங்களுடைய பயணம் சிறக்க வேண்டாமா? உங்களுடைய போக்குவரவு ஆசீர்வதிக்கப்பட வேண்டாமா? நீங்க இப்ப கலங்கி நிப்பீங்க. ஐயோ, இன்னைக்கு போகலாம் என்று இருந்தேன், நேற்று போகலாம் இருந்தேன், முந்தா நாள் போகலாம் இருந்தேன், இந்த கிளைமேட் இவ்வளவு மோசமா இருக்கிறது என்று கவலைப்பட்டிருப்பீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை ஆபத்துக்கும் விபத்துக்கும் பலவிதமான யுத்தங்களுக்கும் உங்களை விலக்கி மீட்டு ரட்சிக்கிற என் தேவன் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர் போகிறார் என்றால் அவருடைய வல்லமை கடந்து போகிறது, அவருடைய மகிமை கடந்து போகிறது. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கர்த்தருக்கு முன்பாக எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் வைத்துட்டு, அப்பா உம்முடைய தயவு எனக்கு வேண்டும், ஐயா உம்முடைய இரக்கம் எனக்கு வேண்டும், உம்முடைய சமாதானம் எனக்கு வேண்டும், பத்திரமாய் நான் திரும்பி வர வேண்டும், எனக்கு முன்பாக நீங்க வாங்கப்பான்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுத்துட்டு நீங்க கடந்து போங்க. உங்க காரியத்தை கர்த்தர் அல்லவா வாய்க்க செய்வார். பிசாசு என்ன, வேற எந்த விதமான சீற்றம் என்ன, உங்களை தடுக்க யாராலே முடியும்? நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை அல்லவா? உங்களுக்கு முன்னாக போகிறவர் அவர் அல்லவா? ஏன் பயப்படுறீங்க? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சேனைகளின் தலகர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறார். போராட்டம் எல்லாவற்றையும் மாற்றி தூர வீசிட்டு நீங்க போகிற காரியத்தை ஆசீர்வாதமாய் செய்து முடிக்க கடந்து போங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். உங்களுக்கு பணமோ பொருளோ அல்லது வேற எந்த காரியம் உங்களுக்கு அவசியமோ எல்லாவற்றையும் வாய்க்க செய்து கர்த்தர் நிச்சயம் இந்த நாளிலே உங்களை விடுதலையாக்க போகிறார். உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க போகிறார். சீக்கிரமாய் கடந்து தேவனுடைய நாமத்தை கனம் பண்ணுங்க. வெற்றி வாசல்களில் பிரவேசிங்க. கர்த்தர் உங்களுக்கு மகிமை தரப்போகிறார். சமாதானத்தோடு போயிட்டு வாங்க. இன்னைக்குள்ள காரியம் எல்லாம் உங்களுக்கு ஜெயமாகட்டும். கர்த்தருடைய மகிமை உங்களோடு இருக்கிறது. காத்துக்கொள்ளுவார், ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.